நடந்தேறி வருகின்ற இறை சூட்சமங்கள் உயர்ந்தேறி வருகின்ற கலியனை நிலைதனை மாற்றி அமைத்து தர்ம யுக பணிதனை ஒட்டுமொத்த பிரபஞ்சமும் பிரபஞ்சமாய் அமர்ந்து நிகழ்த்து வருகின்ற அற்புத தலவழியிலே இறை நூல் வழி உரைத்திட்ட பரந்தாமனின் திருவடியை பணிந்து வணங்கி சங்கு சக்கர தாரியை மகிழ்ந்து ஆசி கூறிய மகா வல்லமை தாரியை உயர் சூட்சம தாரியை தச அவதார தாரியை திருவடி வணங்கி திருத்தால் பணிந்து வணங்குகிறோம். ஓம் நமோ நாராயணாய. உயர் கணங்களெல்லாம் ஒன்றிணைந்து உத்தம கணமாம் மகா விஸ்வனாய் அமர்ந்திருக்கின்ற விஸ்வ சிவமாய் அமர்ந்திருக்கின்ற சிவநாராயணனாய் அமர்ந்திருக்கின்ற பெருமகனை பேராற்றல் கொண்டவனை ஓம் நமோ நாராயணாய, ஓம் நமோ நாராயணாய, தசநாராயணாய, ஞான நாராயணாய, ஓம் நமோ நாராய நாராய நாராய, ஓம் நமோ நாராய அனந்த சாந்த அனந்த சாந்த நாராயண நாராயண பெருமானை, அனந்த நாராயண பெருமானை, அணைந்த நாராயண பெருமானை, சிவன் அணைந்தவனை, சித்த சபை அணைந்தவனை, அணைந்து அமர்ந்தவனை, அற்புதம் நிகழ்த்துபவனை, ஆற்றலாய் அரும்பெரும் ஆற்றலாய் அமர்ந்து நிகழ்த்தியவனை, நிகழ்த்தி கொண்டிருப்பவனை, நிகழ்த்தப் போகிற உத்தம உயர் சீலனை ஓம் நமோ நாராயணாய, ஓம் நமோ நாராயணாய, ஓம் நமோ நாராயணாய, ஓம் நமோ நாராய, ஓம் நமோ நாராய, ஓம் நமோ நாராயணாய, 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 ஓம் நமோ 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 நாராய நாராய, ஓம் நமோ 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 ஆனந்த அபூர்வ நாராயணாய, ஓம் நமோ நாராயணாய, சாந்த நாராயணாய, ஓம் நமோ நாராயணாய, ஓம் நமோ நாராயணாம, ஓம் நமோ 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 நாராயணாய, ஓம் நமோ நாராயணாய. ஓம் நமோ நாராயணாய, ஓம் நமோ நாராயணாய, ஓம் நமோ நாராயணாய, ஓம் நமோ நாராயணாய, ஓம் நமோ நாராயணாய.
ஓம் நமோ நாராயணாய. நாராயண பெருமான் வந்து உக்ர நிலையில் உயராற்றலை தச அவதாரங்கள் சூழ உயர் நாராயண சூட்சமங்கள்லாம் ஒன்றா இணைய சொன்ன ஆசி. அதனால் கணங்களெல்லாம் ஒன்று ஒன்றா அடி இறங்கி போகிற நிகழ்வு தான் நடந்துக்கிட்டு இருக்கு. தண்ணிங்க நீங்கள் கொடுக்கணும் கொடுங்க. இது வந்து எந்த லோகத்திலையும் நடைபெறாத செயல். நினச்ச பொழுதில் நினச்ச கணங்களை, பேராற்றல்களை, பெருமகா ஆற்றல்களை எல்லாம் அழைத்து ஆசி சொல்லக்கூடிய, ஆசி வழங்கக்கூடிய அற்புதமான நிலை தவழ்கின்றது. ஒவ்வொரு வார்த்தையிலேருந்து வரம் வந்து தகுதியான அவங்களுக்கு இங்கே இல்லாட்டாலும் கூட இங்கே சூட்சமத்தில் ஏகப்பட்ட இடங்கள்ல இருந்து ஆட்கள் வந்திருக்காங்க. 7 14 லோகங்கள்லையும் இருந்து வந்திருக்காங்க. இது இணையில்லா சீடர்கள் அங்கங்கே வணங்கி நிற்கிறவங்க, இன்றைக்கி பூஜைன்னு இகலோகத்தில் தெரியாமல் இருக்கிறவங்க கூட சூட்சமத்தில் இங்கே வந்துடுவாங்க. அதான் இந்த சபையோட மகத்துவம். பல ஜென்மங்களில் உள்ள ஆற்றல்களை இங்கே ஜென்மா ஜென்மா எடுத்த அவதார நிலைகளெல்லாம் இது கூப்பிடக்கூடிய சபை. ஒரு கோமாதாவில் வந்து நிற்கல இந்த ஜென்மத்தில் நம்ம வந்தாலும் நம்மளோட போன ஜென்மங்கள் சென்ற ஜென்மங்களெல்லாம் வரவழைக்கக்கூடிய அற்புதமான சபை இது. அறவழைக்கு அதுக்குள்ளே இருக்கிற சூட்சம், அதை ஏற்கனவே என்ன சூட்சமம்னு உங்களுக்கு தெரியும். அப்படி நிலை கொண்ட சபை தனிலே இப்படி நிகரில்லாத உரையை இங்கே மட்டும்தான் கேட்க முடியும் அப்படிங்கிறத மீண்டும் மீண்டும் பறைசாற்று நிலைகள் மூலமாக எல்லா லோகங்களுக்கும் தெரிவித்து சபையோட உயர்வு தெரிய தெரியத்தான் உயர் மாற்றம் நிகழும், தர்மயுகம் மலரும் அப்படிங்கிறதற்காக மீண்டும் மீண்டும் அந்த நிலைகள் உங்களுக்குள்ளே புகுத்தப்படுது, சொல்லப்படுது, அருளப்படுது. ஏன்னா இதே மாதிரி எங்காச்சும் ஒரு இடங்கள்ல ஒரு இலக்கில் அங்கே இங்கே எங்கேயாச்சும் நடக்கலாம் அப்படின்னு யாரும் நம்பிக்கிட்டு இருக்கலாம். அப்படி எங்கேயும் நிகழறதுக்கு வாய்ப்பே இல்லை. அப்படி நிகழ்ந்துட்டால் இங்கேருந்து எங்கள் ஆற்றலை திரும்பி வாங்கிக்கிடுவோன்னு சவால் விட்டு சிவம் அமர்ந்த சபை தான். சிவபெருமானும் நாராயண பெருமானும் ஓராற்றலாய் அமர்ந்த தலம் இது. கல்கியை தாங்கி நின்ற அவதார நிலை அது. இப்போ எத்தனையோ விஷயங்கள் சொல்லப்பட்டு வந்திருக்கு. இது நாராயண பெருமான் வந்து ஆற்றிய உரையின் சாரத்தை நீங்கள் அதில் எடுத்து பார்த்தா தெரியும். அற்புதமான நூல் வழியாக சபையமைத்து அமர்ந்து அனுகிரகம் கொடுத்து வருகின்ற, அருளாட்சி செய்து வருகின்ற அகத்திய நாமத்துள் அத்துணை நாமங்களையும் ஒன்றாக இணைத்து அடக்கி உயர் சபையை வழி நடத்தி வருகின்ற உயர் சூட்சமதாரியை, ஞான பெருங்கூட்டத்தின் தலைவனை, நல்லாசானாய் உயராசானாய் அமர்ந்தவனை, உயர்நூல் பெற்று கொடுக்கிறவனை, உயர் வழி காட்டி செல்கின்ற உயர் நிலையில் அமர்ந்து உரை நிலையில் அமர்ந்திருக்கின்ற இறை சபையிலே, இறை மகா சபையிலே வாழ்ந்து வருகின்ற அற்புதமான ஞான பெருமகனை, ஐயனை, அப்பனை, ஆசானை, அகத்தியனை, அகத்தியத்தை அத்துணை கணங்களையும் தாங்கி அருளாட்சி செய்கின்றவனை வருக வருக என ஆனந்த கோலம் கண்டவனை, ஆனந்த நாராயண பெருமகனாரின் உரைதனிலை ஆனந்தமடைந்து அகமகிழ்ந்து முகமகிழ்ந்து ஆற்றலின் ஆற்றலாய் அற்புத பேராற்றலாய் அரும்பெரும் ஆற்றலாய் அமர்ந்து ஆர்ப்பரிக்கின்ற நிலையிலே அமர்ந்திருக்கின்ற அகத்தியத்தை வருக வருக அகத்தியமே வருக, ஆசானை அப்பனை ஐயனே இறைவனை இறை சூட்சம தாரியை சிவ சூட்சம தாரியை சித்த சூட்சம தாரியே வருக, அகத்தியமே வருக, ஜெகத்தியமே வருக, ஜெகப் பிரபஞ்ச பேரரசே வருக வருக. ஓம் அகத்தீசாய நமக.
ஓம் அகத்தீசாய நமக, ஜெகதீசாய நமக. ஓம் அகத்தீசாய அகத்தீசாய நமோ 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 நமக.
அருட்கரை புரண்டோடும் அற்புத இறை அருள் காட்டாற்று ஒளி வெள்ளத்தின் நடுவே வெள்ளமாய் எழுந்து நின்ற அண்ட பிரம்மாண்ட நிலையை, அவ அருள் ஒளி வெள்ளமாய் எழுந்து நின்ற அண்ட பிரம்மாண்ட நிலையை கண்டு வணங்கி நின்ற அகத்தியன் யாம் வந்து அமர்ந்தோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
ஆதி இறை பிரம்ம வேளை முதல் துவங்கிய அற்புத எழில் கொஞ்சும் ஏற்றமிகு நல்திதி பெருவிழா கண்ட சபைதனை கண்டவன் வந்து நின்ற நிலை கண்ட யாம் நிலை குலைந்து நின்றோம் சித்தனே அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய நமக.
வாழ்த்த வார்த்தை இல்லா நிலைதனில் வார்த்தைக்கு பஞ்சமில்லா சிவசூட்சம நூலுக்குள் புகுந்து வந்து அமர்ந்திருக்கின்றோம் அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய நமக.
எடுக்க எடுக்க குறையாத, கேட்க கேட்க அவ்விடம் நிறைவு பெறாத அட்சய பாத்திரமாய் விளங்கும் ஆதி இறை சூட்சமத்திற்குள் இருந்து அகத்தியன் வாழ்த்துகின்ற வாழ்த்து மொழிகள் யாவும் பரந்தாமனின் திருவடி தொட்டு வணங்கி இவ் ஏகதசி பெருநன்னாளில் சிவகூரை தலமதிலே அமர்ந்திருக்கும் சித்தனை வாழ்த்திய பரந்தாமன் அவன் வாழ்த்திய வாழ்த்துதலுக்கு ஈடுண்டோ ஒரு வார்த்தை என்ற பொழுதும் அகத்தியன் யாம் வாழ்த்துகின்றோம். சித்தனே சிவமகா வாலை சித்தனே வாழிய பல்லாண்டு என்று அகத்தியன் வாழ்த்து.
ஓம் அகத்தீசாய நமக.
அத்துணை பல்லாண்டு வாழ்கின்ற நிலை கொண்ட சபைதனில் உமை ஆண்டு வாழ்கின்ற சீடர்களே இணைந்து வாழுங்கள் சீடர்களே என்று அகத்தியன் வாழ்த்து.
ஓம் அகத்தீசாய நமக.
இணை நிலை கொண்ட சபை, இரு ஆற்றல் இணை நிலை கொண்ட சபை, ஈடு இணை நிகரில்லா நிலை கொண்ட சபையாக விளங்கும் இச்சபைதனிலே வந்து அமர்ந்தோர்கள் உணர்ந்தோர்களுக்கு நிகர் பூவுலகில் எவரும் இல்லை என்ற அகத்தியன் உரை.
ஓம் அகத்தீசாய நமக.
உணர்நிலை உயர்நிலை ஏற்றம் கொண்ட புரிதல் நிலை அதுவே உயர் ஞான நிலை என்று அகத்தியன் உரைக்கின்றோம். அவ் ஞான நிலைதனை ஏற்று அமர்ந்த சீடர்களுக்கு ஈடான சீடர்கள் பூவுலகில் இல்லை என்றும் உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
சீடன் என்ற வார்த்தைக்குரிய அர்த்த நிலைகளை யாம் சற்சங்க நிகழ்வில் உரைத்தோம். சீடன் என்றால் அவ்வார்த்தைக்குரிய இலக்கணமாக திகழ வேண்டும். எவ்வாறு அகத்தியம் என்னும் இலக்கணத்தை ஏற்று அமர்ந்த சபைதனிலே அகத்தியமாய் வாழ்ந்த சித்தனை அகத்தியன் ஏற்றுக்கொள்கின்றோமோ அதுபோல் சீடன் என்ற வார்த்தையை இலக்கணமாக ஏற்று வளம் வருகின்ற ஒருவன்தான் சீடன் என்று அகத்தியன் உரைக்கிறான்.
ஓம் அகத்தீசாய நமக.
அந்நிலை கொண்ட அருள் ஞான சித்த சபைதனிலே, அருள் ஞான சித்தர் கூடம் தனிலே, அண்ட பிரம்மாண்ட நாயகன் நாமம் வைத்திருக்கும் சிவகூரை தலமதிலே அமர்ந்திருந்து நடைபெறும் சற்சங்க நிகழ்வுகள் எல்லாம் எங்கும் காணாத ஞான நிகழ்வுகள் தவறவிட்டோன் வாழ்வை தவறவிட்டான் என்று உரைக்கின்றோம் அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய நமக.
சூட்சமத்திலும் இயல்பிலும் வந்து அமர்ந்திருக்கும் எம் சீடர்கள் ஒரு காலும் சற்சங்க நிகழ்வின் ஆசிகளை தவறவிடார் என்று உரைக்கின்றோம் அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய நமக.
அந்நிகழ்வுதனை ஏற்றுக்கொண்ட சீடர்கள் இறை நிகழ்வே நடந்தேறுகின்ற ஒவ்வொரு நிகழ்வும் இறை நிகழ்வுகளான் இச்சபைதனிலே என்று ஏற்றிருக்கின்ற சீடர்கள் யாவரும் சிவமகா வாலை சித்தனின் சீடர்கள் என்று உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
உரைத்தான் ஒரு மூர்த்தி திருமூர்த்தி ஆற்றல் கொண்ட பெருமூர்த்தி அகத்தியம் என்னும் இலக்கணத்தை ஏற்றுக்கொண்ட சபை. அகத்தியனை வாழ்த்தினான். மாறி மாறி வாழ்த்துதல் வழங்கும் சபைதான் எம் சபை என்று உரைக்கின்றோம் அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய நமக.
சித்தனை சீடன் வாழ்த்த, சீடர்களை சித்தன் வாழ்த்த, சித்தனை சிவம் வாழ்த்த, சிவத்தை சிவமகா வாலை சித்தன் வாழ்த்த, சிவமகா வாலை சித்தனை பிரபஞ்சம் வாழ்த்துகின்றது என்று உரைக்கின்றோம் அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய நமக.
அவ்வாறு வாழ்த்துதல் நிலைகளுக்கு பஞ்சமில்லா சபைதனிலே வாழ்வுதனை அர்ப்பணித்திட்ட சீடர்களுக்கும் அகத்தியனிடமிருந்து வாழ்த்துதல்களுக்கு பஞ்சமில்லை என்று உரைக்கின்றோம் யாம்.
ஓம் அகத்தீசாய நமக.
அந்நிலை கொண்ட பேராற்றல் கண்ட சபைதனில், அந்நிலை கொண்ட பேராற்றல்களை கண்ட சபைதனில் வந்து அமர்ந்தோர்களெல்லாம் அவ்வாற்றல்களை சுமந்திருக்கின்றார்கள் என்று உரைக்கின்றோம் அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய நமக.
ஏகாதசி நன்னாள், சஷ்டி பெருநாள், வாசி முழுமதி திருநாட்கள் என்றால் என்ன? அத்துணையும் இறை சபையிலே ஒரே ஆற்றல் கொண்ட பேராற்றல் வழி நிகழ்த்தும் சபை, வழி நடத்தும் சபை என்று உரைக்கின்றோம் அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய நமக.
ஒவ்வொரு நாளும் இகலோகத்திற்கு ஒவ்வொரு நாட்கள் தனித்தனி நாட்கள் எனில் சபைக்கு அத்துணை நாட்களும் சுப நாட்கள் தான் என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நம.
அத்துணை நாட்களும் சபையில் சுப நாட்கள். சித்தனை காணும் நிலை, சித்தனை சூட்சமமாக காணும் நிலை, அந்நிலைகளையெல்லாம் ஏற்றிருக்கும் சீடர்களின் நாட்கள் நொடிகள் ஒவ்வொரு காலமும் பொற்காலம் என்று உரைக்கின்றோம் அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய நமக.
வாறு ஞான காலமதில் பயணம் செய்கின்ற சீடர்களே, நீங்கள் வாழ்ந்து வருவது தர்ம யுக காலத்தில்தான் என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
சிவகூரை தலம் தர்மயுகமாக மாற்றப்பட்டிருக்கின்றது என்றோ ஒரு நாள் மாற்றப்பட்டு விட்டது. அமர்ந்தோர்கள் தர்மயுகத்திற்குள் அமர்ந்திருக்கின்றார்கள். தர்மத்தை பேணுபவர்கள் இவ்யுகத்தில் இருக்கின்றார்கள். தர்மத்தை கைவிடுபவர்கள் வேறு யுகத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள் என்று உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
அந்நிலைதனை கற்றுக் கொடுக்கும் அற்புதமான கலியுக தேவ ஞான சபையாக எம் சபை விளங்குகின்றது என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
அகத்தியனுக்கு இல்லாத தடங்களா தலங்களா? எங்கமர்ந்தும் அகத்தியன் அவன் பணி ஆற்றலாம். அகத்தியன் அமராத தடமில்லை, தலமில்லை. ஆனால் அகத்தியனுக்கென்று ஒரு தடத்தை அமைத்துக் கொடுத்த தலம்தனிலே அகத்தியன் நிரந்தரமாக அமர்ந்திருக்கின்றோம் என்று உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
அத்தடம் அத்தலம் அகத்தியனை அமர வைத்து அழகு பார்த்த அத்தலத்தில் அகத்தியன் யாம் எம் பணி எப்பணியாக இருக்கும் என்று யூகித்து பாருங்கள் சீடர்களே.
ஓம் அகத்தீசாய நமக.
ஓர் தடத்தை தேடாது அத்துணை தடங்களுக்கும் சென்று அலைந்து இவ்வுலகை சமன்படுத்த இட்ட கட்டளையை ஏற்ற அகத்தியன் சென்ற தடங்கள் எல்லாம் ஆற்றல் பெற்ற தடங்கள் என்றால், அகத்தியன் நிரந்தரமாக அமர்ந்த தடம் எத்துணை ஆற்றல் பெற்ற தடம் என்று யூகித்துக் கொள்ளுங்கள் சீடர்களே என்று உரை.
ஓம் அகத்தீசாய நம.
அத்தலத்தில் எம்மை அமர வைத்து அழகு பார்த்த தடமதை யாம் அகத்தியன் என் பணி ஆற்றாமல் சும்மா விடுவோமா என்ன?
ஓம் அகத்தீசாய.
அத்தலத்தில் அகத்தியன் அமர்ந்தவுடன் கொக்கரித்து ஆர்ப்பரித்து எழுந்த ஆசி உரைத்தானே அவதார கணங்களோடு அவன் உள்ளிட்ட அத்துணை கணங்களும் வரிசை கோர்த்து வந்து நின்றன எம் பின்னால் சபையில் என்று உரைக்கின்றோம். யா
ஓம் அகத்தீசாய நமக.
அத்துணை கணங்களும் வந்தமர்ந்த பின் எம் தந்தை எமை ஈன்றவன் பெற்றெடுத்தவன் பேராற்றல் கொண்ட பிரம்மாண்ட நாயகன் வந்து அமராமல் என்ன? அமர்ந்தான், தவம் கொள்கின்றான். தவத்திற்குள் தவத்தை செய்த சிவமகா வாலை சித்தனுக்குள் தவம் செய்து யுகமாற்ற நிகழ்வென்னும் அற்புத நிலைதனை ஏற்று யுகமாற்ற நிகழ்வினை நிகழ்த்தி கொண்டிருக்கின்றான் என்று உரைக்கின்றோம். யாம் அவன் பணி ஆற்றும் தலம் இத்தலம்தான் என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நம.
சிவப்பணி என்றால் என்ன? ஆலயம் புனரமைப்பது, ஆலயம் கட்டுவது, செப்பனிடுவது மட்டும் சிவப்பணி அல்ல. சிவம் ஆற்றும் பணியை ஆற்ற வேண்டும், அதுதான் சிவப்பணி என்று உரைக்கின்றோம் அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய நம.
அச்சிவம் எப்பணி ஆற்றுகின்றான்? எப்பணி ஆற்றுகின்றான்? உலகை வழிநடத்துகின்றான் சிவம். அவ்வாறு அவனுக்குள் இருந்து உலகை வழிநடத்தும் பணியாற்றுபவன் அனைவரும் சிவம் என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நம.
அப்பணியை ஆற்ற கூறி அறைகூவல் விடுத்து அமர்ந்திருக்கும் தலம்தான் சிவம். அறைகூவல் விடுத்து அமர்ந்திருக்கும் தலம்தான் இத்தலம். சிவம் அறைகூவல் விடுக்கின்ற அந்நிலையை செவிமடுக்காவிடில் அவன் <laughs> <laughs>
ஓம் அகத்தீசாய நமக.
அந்நிலைதான் இத்தலத்தில் நிகழ்ந்தேறி கொண்டிருக்கின்றது என்று உரைக்கின்றோம் அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய நமக.
மானிடர்களை பண்படுத்தும் நிலை, பாழ்பட்ட யுகமதை பண்படுத்தி அற்புத தர்ம நிலைதனை உள்ளுக்குள் செலுத்துகின்ற ஆற்றல் கூடத்திலிருந்து யுகத்தை மாற்ற இயலுமா? ஒவ்வொரு மானிடனுக்குள் அவன் சரீரத்திற்குள் சிந்தைக்குள் செல்கின்ற பொழுது யுகம் நிச்சயமாக மாறுமா மாறாதா? அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
தனியொருவன் மாறுகின்ற பொழுது எவ்வாறு ஒருபுறம் மானிடனின் நிலையை ஒன்று சேர்க்கின்ற பொழுது ஒரு தேசம் செம்மைப்படுகின்றதோ, ஒவ்வொரு மானிடனும் செம்மைப்படுகின்ற பொழுது இப்பூ உலகம் பிரபஞ்சம் செம்மைப்படாமல் என்ன செய்யும் என்று அகத்தியன் உரைக்கின்றான்.
ஓம் அகத்தீசாய நமக.
ஒரு நொடி போதும் சித்தனும் சீடர்களும் உரைத்தவாறு நேற்றிரவு கூட உரைத்தார்கள். இறைவன் நினைத்தால் ஒரு நொடி போதும், அவ்வொரு நொடி என்னவாகும்? மாறிவிடும் என்று உரைக்கின்றோம் அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய நமக.
அனைத்தும் மாறிவிடும், ஒருவரும் இருக்க மாட்டார்கள். அந்நிலை வேண்டாம் என்று இறைவனுக்கு கட்டளையிடுகின்ற ஆற்றல் பெற்ற சபைதான் எம் சபை என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
எம் சபையெனில் எந்த சபை? சிவம் அமர்ந்த சபை. சிவம் கைலாயத்தில் தான் அமர்ந்திருக்கின்றான் என்று முட்டி மோதி மழையிலும் மடுவிலும் தன் உயிரை மாய்த்து கொள்ளும் அந்நிலை மாறி நின்று உள்ளுக்குள் இருக்கும் சிவத்தை காணாது ஓடோடி அலைகின்ற நிலை எதற்கு என்னும் நிலையை பறைசாற்றுதல் நிலையாக கொண்ட சபைதான் எம் சபை என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
இந்நிலை இந்நிலை என் நிலை, இந்நிலை என் நிலை, என் நிலை என்றறியா அந்நிலைக்குள் வலம் வருவோர்களே, எமை வணங்குவது மட்டும் உயர்வல்ல, எமை வணங்குவது வாழ்த்துவது மட்டும் உயர்வல்ல, எம் போல் வாழ வேண்டும் என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
எம் போல் வாழும் தடமதில் இருக்கும் சித்தன் சீடர்கள் நடுவில் தானடா யாம் அமர்ந்திருப்போம் அகத்தியம்.
ஓம் அகத்தீசாய நமக.
அத்தடத்தில் தான் அமர்ந்திருக்கின்றோம் அகத்தியம்.
ஓம் அகத்தீசாய நம.
இத்தடத்தில் எதற்காக அகத்தியன் அமர்ந்திருக்கின்றான் என்று இத்துணை விளக்கங்கள் கலியுகத்திற்கு கூட வேண்டியிருக்கின்றது. <laughs> சிவம் வந்தால் கூட நீர் சிவம்தானா என்று ஆராயும் கலியுகம் இது. மானிடனுக்குள் தானே இறைவன் இருக்கின்றான், மானிடனுக்குள் தானே சிவம் இருக்கின்றான் என்று கூறுகின்ற சான்றோன் கூறுவதை செவிமடுக்க கேட்டு செவியோடு விட்டுவிட்டு செல்கின்ற யுகத்தில் வாழ்கின்ற கலிநிலையில் வாழ்கின்றவர்கள் அப்படித்தான் செல்வார்கள். உண்மை கூற்று என உரைத்து உள்ளுக்குள் தேடு உன்னை, உள்ளுக்குள் உன்னை தேடு என்று உரைக்கின்ற சபைதனில் வந்து உன்னை தேடு, உன்னை அடையாளம் காணலாம் சித்தனுக்குள் சிவத்திற்குள் அகத்தியத்திற்குள் என்று யாம் அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நம.
அந்நிலையைத்தான் கற்றுக் கொடுக்கும் சபை ஞானம். ஞானம் என்றால் என்ன?
அத்துணை நூல்களையும் கற்றுக்கொள்வதா ஞானம் அல்ல. நூல்கள் எத்துணை வேண்டுமானாலும் கலியுகத்தில் இருக்கலாம். எத்துணை எழுத்துக்களை உள்ளடக்கிய வார்த்தை ஜாலங்களை மந்திர தந்திரங்களை உள்ளடக்கிய நூல்கள் இருக்கலாம். அகத்தியம் என்னும் ஒற்றை வார்த்தை, அகத்தியம் என்னும் ஒற்றை இலக்கண வார்த்தை, அகத்தியம் என்னும் 6 எழுத்து கொண்ட வார்த்தையை ஏற்றுக்கொண்ட நூல்தான் ஆதிகரை சூட்சம நூல் என்று உரைக்கின்றோம் அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய நமக.
அகத்தியத்தை ஏற்றுக்கொண்டவன் தான் நூல் என்று உரைக்கின்றோம் யாம்.
ஓம் அகத்தீசாய.
அகத்தியம் என்னும் சிவத்தை ஏற்றுக்கொண்ட சபைதனை ஏற்றுக்கொண்ட சித்தனை ஏற்றுக்கொள்ளும் சீடர்கள் தான் அகத்தியம் என்று உரைக்கின்றோம் யாம்.
ஓம் அகத்தீசாய நமக.
அந்நூல்தான் நூல்களுக்கெல்லாம் தலையாய நிலை. சிவத்திற்கு மேலொரு நூலுண்டோ, பிரபஞ்ச நாயகனுக்கு மேலொரு நூலுண்டோ என்று வினவுகின்றோம் அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய நம.
அகத்தியனை நூலாக பெற்ற சபையில் ஆளும் நிலை கொண்ட சித்தன் தான் நூல் என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
வாழும் குரு, குரு என்றால் என்ன என்ற இலக்கணத்தை தேடி பாருங்கள். உரைத்திருக்கின்றார்கள் சான்றோர் ஆன்றோர் எல்லாம் குரு என்றால் யார் என்று படித்துவிட்டு பகட்டாக வெளி நடந்து செல்கின்ற நிலையில் தான் தெரிந்து கொண்டிருக்கின்றார்கள். கலியுகம் அதில் அகத்தியன் உரைக்கின்றோம். சாடிவிட்டார்கள் சித்தர்கள், சாடுகின்றார்கள், யுகத்தை சாடுகின்றார்கள், களியை சாடுகின்றார்கள். அவ்வாறு சாடுகின்ற வார்த்தை நிலைகளை மட்டும் கேட்டுவிட்டு நீர் அச்சாடல் நிலைக்குள் உன்னை நாடாது செல்கின்ற பொழுது உம்மை சிவம் எவ்வாறு நாடும் என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
நீர் நாடி நிற்க வேண்டும், நாடியோடு நிற்க வேண்டும். உனக்குள் ஓடுகின்ற சிவ நாடியை ஜீவநாடியாய் கண்டு ஜீவ சூட்சமன் நாடிக்குள் உன்னை அமர வைத்து வலம் வருகின்ற பொழுது சிவசபையோடு எம் சபையோடு எம் சபை எனில் உரைக்கின்றோம். ஆதிரை சூட்சம நூல் பெற்ற சபைதனில் அமர்ந்திருக்கின்ற சீடர்கள் எங்கெல்லாம் செல்கின்றார்களோ அங்கெல்லாம் சபை செல்லும் என்று அகத்தியன் உரைக்கின்றோம். சித்தன் செல்லும் தடமெல்லாம் ஆதிகரை சூட்சம நூலும் சபையும் சென்று கொண்டிருக்கின்றது என்று உரைக்கின்றோம் அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய நமக.
சபை என்றால் இக்கூட மட்டுமல்ல, அக்கூட மட்டுமல்ல, அது கலியுகத்திற்கு ஒரு பார்வை காட்சி பொருளாக ஒரு அபிடேக நிகழ்வுகள் நிகழ்த்துவதற்குரிய ஒரு கிரிய நிலையம்தான் என்று உரைக்கின்றோம் அகத்தியம்.
ஓம் அகத்தீசாய நம.
சித்தன் சரீரம் பிரபஞ்சம், சித்தன் உயிர் சிவம், சித்தன் தான் அகத்தியன் என்று உரைத்து அகத்தியன் யாம் அனைவருக்கும் நல்லாசிகள் வழங்குகின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
எமை நாடி நிற்பவர்கள் யாவருக்கும் ஆசி வழங்கி நிற்கின்றோம் அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய நம.
சிவசபை, சிவசபை, சிவசபை என்றால் என்ன?
சிவத்தை வணங்கும் மானிடர் கூடும் கூடமல்ல சபை. சிவத்தை உயிரோடு அமர வைத்து சிவத்தை சுற்றி சித்தர்களும் ஆழ்வார்களும் நாயன்மார்களும் ஒன்றாக கூடி ஒரு பரிசீலனை நிலை நிகழ்த்துகின்ற சபைதானடா சிவசபை என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
அச்சபையில் அமர்ந்து உரையாடுபவர்கள் மானிடர்களே அல்ல. மானிடர்கள் சபை நிகழ்த்துகின்றார்கள், சபை நடத்துகின்றார்கள் என்றால் நீ ஒரு மடன் என்ற அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
மானிடர்கள் நிகழ்த்தும் கூடங்கள் வேறு, இது இறை அமர்ந்து இறை ஆட்சி புரியும் தலம் என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நம.
எங்கு உரைக்க இயலும் இது போன்ற உரை சித்தன் உரைத்தானே. சவால் விட்டான் அகத்தியன், சவால் விடுகின்றான் சிவம். கூறுங்கள், காட்டுங்கள், சிவம் அங்கு சென்று அமர்ந்து விடுகின்றோம் என்று. எங்கு அமர்ந்தாலும், எத்தலம் சென்று அமர்ந்தாலும் அத்தலமதில் சித்தன் சென்று அமராது, அத்தடம் உய்விக்காது என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
யாம் ஆதியிறை சூட்சம நூல் பகிரப்பட்டு விட்டது. பிரபஞ்சம் எங்கும் வேல் பகிர்வு எவ்வாறு சென்று கொண்டிருக்கிறதோ 27,000 கோடி தலங்களுக்கு திருமுருகப் பெருமானின் கரங்களுக்கு செல்கின்றது. ஆனால் அவன் கரங்களில் இருந்து எத்துணை லோகங்களுக்கு பகிரப்படுகின்றதோ அத்துணை லோகங்களுக்கும் ஆதிசிவ சூட்சம நூல் பகிர்ந்தாகிவிட்டது என்று அகத்தியன் உரைக்கிறான்.
ஓம் அகத்தீசாய நமக.
அவ்வாறு பகிர்ந்து அளிக்கப்பட்ட நூலினை எவன் ஒருவன் கவர்ந்திழுக்கின்றானோ, தன் அடி ஆழ்நிலை மனதில் சரணாகதி என்னும் தத்துவத்தினை ஏற்றுக்கொண்டு எவனொருவன் அந்நூலினை கவர்ந்திழுக்கின்றானோ அவன்தான் சித்தன் என்ற அகத்தியன் பட்டம் கொடுத்து, சித்தன் என்ற அகத்தியன் பட்டம் கொடுத்து அற்புதமான சிவசபை ஆசானுக்கும் சீடர்களுக்கும் நல் ஏகாதசி பெரும் திருவிழா ஆசிகளை வழங்கி அமர்கின்றோம். தொடுக்கலாம் வினாக்களை தயாராக அமர்ந்திருக்கின்றோம் அகத்தியன் கலியுகத்தில் என்றுரைத்து விடைபெறுகின்றோம் அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக.